Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. லாங் வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் தீபாவளி எங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத ஜஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட் அந்த nature உம் வந்து உங்கள் கூடயே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் காட்டின எல்லா இடமுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வீடியோவில் எப்படி இருக்குதுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டுக்குமே இந்த வீடியோவில் வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து தீபாவளி அன்றைக்கி காலையில் ஒரு 7:30 மணிக்கு எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப ரொம்ப லேட்டு. இந்த வருஷம் தீபாவளியுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வச்சு செலிப்ரேட் பண்ணலை, அம்மாவோட அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி shortsலேயும் பார்த்துருப்பீங்க, லாங் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. காலையில் எந்திரிச்சதே லேட்டு. அம்மா எங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்து வெந்நி போட்டுட்டு இருந்தாங்க வாசலில். அன்னைக்கு கிளைமேட் வந்து லேசாக வெயில் அடிச்சிச்சு. ஏன்னா முன்னாடி நாள் நைட்டு வரைக்கும் சரியான மழை. நைட்டு நாங்கள் யாருமே தூங்கவுமே இல்லை. ஏன்னா நைட்டு அன்டைமில் தான் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்ததுனால அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ யாருமே தூங்கலை. அதனால தான் எந்திரிக்கிறதுக்குமே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையில் அம்மா ஒரு பக்கம் வெந்நி போட்டுட்டு இருந்தாங்க. பாட்டி வந்து kitchen இல் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா festival உக்குமே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஏதோ சம் ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செட்டிநாடு சைட்லாம் பார்த்திங்கன்னா அந்த சுயம் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பணியாரம், இந்த இனிப்பு பணியாரம் வந்து காலையில் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பட் அன்னைக்கு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பழைய நினைவுகளுக்கே போயிட்டேன். தீபாவளி இங்கே பாட்டி வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணவே இல்லை. நான் காலேஜ் படிக்கும் போது தான் ஒரு டைம் வந்து பாட்டி வீட்டில் தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் இதுதான் காலையில் அப்புறம் குளிச்சுட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து பிரியாணி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ மட்டன் பிரியாணி தான் ஒரு 1.5 கிலோவுக்கு மட்டும் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு வெங்காயம் மட்டும் தான் போட்டு தாளித்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க போகலான்ட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சித்தி தான் பண்ணாங்க. அம்மா சித்தி 2 பேர் பண்ணாங்க. நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்கிறக்காக வெளியில் கிளம்பி போயிட்டோம். ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் கிறிஸ்டியன்னு சொல்கிறீங்க ஆனால் தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தை shortsலேயுமே நான் சொல்லியிருந்தேன். அதாவது என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மதம் வேறு பண்டிகை வேறு. நான் ஒரு வருஷத்தில் வரக்கூடிய எல்லா பண்டிகையுமே செலிப்ரேட் பண்ணுவோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துலேருந்து எங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இதே மாதிரி ஓணம் கூட லாஸ்ட்டு டைம் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கெல்லாம் எந்த கமெண்ட்டுமே வரலை. பட் இந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ணது வந்து நான் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் வந்து டேரெக்டாக யாரும் கேட்கல, கேட்குறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பாங்கன்னு தெரியும். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லிடுறேன். எனக்கு மதம் வேறு பண்டிகை வேறு. என்னோடய பையனுக்கு வந்து தமிழ் ட்ரெடிஷ்னல் வந்து கண்டிப்பாக தெரியணும்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்காக மட்டும் இல்லை, எனக்காகவும் என்னோடய சந்தோஷத்துக்காகவும் நான் வந்து எல்லா பண்டிகையும் செலிப்ரேட் பண்ணுறேன். அந்த shorts உக்கு கீழே கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா ரம்ஜானும் செலிப்ரேட் பண்ணி. கண்டிப்பாக கண்டிப்பாக ரம்ஜானும் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே தான் பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க வந்து முஸ்லீம் தான். ஸோ ரம்ஜான் பக்ரீத்துக்கு கூட அவங்க வீட்டுக்கு தான் போவோம். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேனே தவிர மற்றபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆல்ரெடி கமெண்ட்டில் இந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் வந்தாலும் ஒரு பக்கம் டேரெக்டாக நிறைய கமெண்ட் வருது. ஏன்னா நான் வந்து எங்கள் ஊரை தான் வீடியோவில் காட்டுறேன். மோஸ்ட் ஆஃப் the people வந்து எங்கள் ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ நான் 2 மாதமாக ஊருக்கு போயிட்டு வர்றதுனால தெரியும். அதில் ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 90 பேர் இல்லை ஒரு 80 பேர் சொல்லுவாங்க கார்த்திகா நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்கள் அம்மாவை இப்படி கஷ்டப்படுறதை காட்டி வீடியோ போட்டு காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க காசு லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறா ஆணவத்தில் ஆடுறான்னு சொல்லுவாங்க. நான் இவ்வளோ தைரியமாக இருக்கிறேன் அப்படின்னா நான் மிகப்பெரிய வலி அனுபவிச்சுட்டு தான் இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன். இதுவே எனக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் நான் அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் ஈஸியாக உங்கள் நரம்பில்லாத நாக்கை வச்சுட்டு 4 வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு என்னைய காயப்படுத்தலாம்னு நினச்சிக்கிறீங்க. என்னைய பேசி உங்களுக்கு 4 நிமிஷம் சந்தோஷம் கிடைக்குன்னா தாராளமாக பேசிட்டு போங்க. இதனால் 1% கூட நான் பாதிக்கப்பட மாட்டேன். ஏன்னா நான் அதெல்லாம் பார்த்து கடந்து வந்த ஆள். ஸோ எனக்கு இதெல்லாம் பெரிய பாதிப்பாலாம் கிடையாது. என்னைய ஏற்றுக்கிறவங்க கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. என்னை பிடிக்கலையா தாராளமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. ஸோ எனக்கு சப்போர்ட்டாக என் ஃபேமிலி, எங்கள் அம்மா அப்பாவும் சரி, என் ஹஸ்பண்டும் சரி, என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, எனக்கு இது வரைக்கும் அஸ்வினி இதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை பண்ணாத எதுவுமே சொன்னது கிடையாது. உனக்கு என்ன பண்ணுதோ நீ கரெக்டாக பண்ணுற, பண்ணிகிட்டே இருந்தால் சொல்லுவாங்க. அதையும் மீறி எனக்கே தெரியும் நான் எவ்வளோ என்னோடய லிமிட் அப்படிங்கிறது. ஸோ நான் அந்த வழியில தான் போயிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதன் மூலியமாக உங்களுடைய கமெண்டுகளுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பாறையில் கொஞ்சம் நேரம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த இடத்துல இருந்து பார்த்தா நல்லா டேமோட வியூ சூப்பராக தெரியும். இதுக்கு முன்னால் நிறையா டேம் வீடியோலாம் போட்டிருப்பேன் இல்லையா, அந்த வியூ தான். அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு தம்பியும் தம்பி ஒய்ஃபும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு காட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அன்றைக்கி தம்பியோட பர்த்டேவாக இருந்துச்சு தீபாவளி அன்னைக்கு. ஸோ அவங்க 2 பேரும் நிற்க வச்சு நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டோம். இதுதான் காட்டோட மெயின் என்ட்ரன்ஸு. காட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீரூற்று மாதிரி இருக்கும், ஊற்று தான். இதுலேருந்து தான் நமக்கு காட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அங்கே வந்து மீன் பிடிச்சி தாத்தா போட்டிருக்கிறதா சொன்னாங்க. நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. கரெக்டாக மேலேருந்து கீழே இறங்கி வந்தால் இவங்க 2 பேர் கண்ணுக்கு மட்டும் அந்த மீன் அப்படியே தெரிஞ்சிருச்சு. சரி நின்று பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கமாக போனேன். கடைசி வரைக்கும் என் கண்ணு பட அந்த மீனை பார்க்கவே இல்லை. எங்கள் சவுண்டு கேட்ட உடனே அந்த அலின்னு சொல்லுவாங்க இல்லையா, கீழே நல்லா புத மணல் மாதிரி இருக்கும், அதில் போய் ஒடிஞ்சுக்கிச்சாட்டிருக்கு. ரொம்ப நேரம் நானும் நின்று வெயிட் பண்ணேன். சரி இது வேலைக்காகாதுடா, மழை வேற வந்துடும், சாப்பிட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். மணி வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1:15 இருக்கும். சாப்பிட்டு அடுத்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வந்தால் காமிச்சிட்ருக்காங்க பாருங்க. இவங்க 2 பேரும் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சு, என் கண்ணுக்கு கடைசி வரைக்கும் தெரியலை. கேட்டதுக்கு நீ சத்தம் போட்டதுனால தான் மீன் உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டாங்க.
சரி பரவாயில்ல இன்னொரு தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுக்குள்ளே மறுபடியும் வந்துட்டோம். உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா அந்த கம்ப்ளீஸ் பழம், மல்பெரி, ரெட்பெரி அந்த மாதிரி நிறையா வந்து வீடியோவில் ஆல்ரெடி காமிச்சிருக்கும் போது சொன்னீங்க இல்லையா, அந்த பழம் இருக்கிற செடிக்கு போயிட்டோம். இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ரெகுலராக மழை பெய்யறதுனால காய் வந்து நீர்க்காய் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப புளிப்பும் இல்லாமல் ரொம்ப இனிப்பும் இல்லாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருந்துச்சு காயே. இவங்க ரெண்டு பேரும் தான் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப பழுக்கவுமே இல்லை, அரைக்காயாக இருந்துச்சு எல்லாமே. அங்கனக்குள்ளே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பாடு ஆல்வேஸ் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அப்பா, மச்சான், தாத்தா 3 பேரும் அன்றைக்கி தம்பிக்கு பர்த்டேனால கேக் வாங்குறதுக்காக மேலே போயிருந்தாங்க. சரி வரது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த தயிர் பச்சடிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ரொம்ப அசந்து உள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் சவுண்டே இல்லை. யோஜித்தும் தம்பி பையனும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இறங்கிட்டாங்க. இதுக்கு கீழே போனால் நம்ம காடு ஃபுல்லாகவே ஏலச்செடி தான் இருக்கும். அப்புறம் அவங்கள சத்தம் போட்டு மேலே கூப்பிட்டு அவங்களால நடக்கக்கூட முடியல, உள்ளே அவ்வளோ அட்டைப்பூச்சி இருக்குது. அப்புறம் கூட்டிகிட்டு வந்து கைகாலெலாம் கழுகி விட்டுட்டு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். சாப்பிடும்போது வீடியோ எடுக்கலை, அப்படி பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. எங்கள் அம்மாலாம் அப்போ தான் குளித்தாங்க. நாங்கள்லாம் ஆல்ரெடி காலையிலே குளித்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாலும் எங்கள் அம்மா வந்து நாங்கள் லஞ்ச் டைம் சாப்பிடும்போது தான் குளித்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். கிளம்புறதுக்கு முன்னாடி கேக் கட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் கேக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். ஆல்ரெடி மழை வந்துருச்சு, சாரல் போட்டு ஒரு அடி அடித்து முடிச்சு நின்றுச்சு. அப்புறம் என் தம்பியோட ஆசைக்கு இணங்க எங்கள் பாட்டி வீட்டில் இந்த வருஷம் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் செப்டம்பர் லாஸ்ட்டு 28, ஆகஸ்ட் 15 வந்து அம்மாவோட பர்த்டே வந்துச்சு. அப்புறம் செப்டம்பர் 28 யோஜித்தோட பர்த்டே, அப்புறம் செப்டம்பர் 30 ஹஸ்பண்டோட பர்த்டே, அப்புறம் இவங்களோட பர்த்டே வந்து அக்டோபர் 20, 27 இவங்க கல்யாண நாள். இதுக்கப்புறம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா அப்படியே பர்த்டே கல்யாண நாள் அப்படி மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும் எனக்கு என் தம்பிக்கும். ஸோ வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு. அங்கே மழை வேறு வந்துடும் ஒரு பக்கம், எங்கள் பாட்டி வேறு கிளம்புங்க கிளம்புங்கங்கிறாங்க. அதுக்குள்ளேயும் செலிப்ரேட் பண்ணியும் முடிக்கணும். நான் கிளம்புங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் போகும்போது அந்த கேட்டுக்கிட்ட நின்று அழுதுட்டு வேறு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று செலிப்ரேட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அவ்வளோ சிரிப்பு. ஏன்னா எங்கள் தாத்தா வந்து அவசரத்தில் வந்து சட்டையை மாற்றி போட்டுட்டு வந்துட்டாங்க வீடியோவுக்கு. அது இன்னும் ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே நின்று வீடியோ எடுத்துகிட்டு பிரியாணி நைட்டு டின்னருக்கு பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே தாத்தா பாட்டி மட்டும்தானே இருக்காங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. தாத்தா நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவருக்கு அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து முட்டை குழம்பு தான் பண்ணியிருந்தாங்க. காலிஃப்ளவர் சில்லி முட்டை குழம்பு அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. கறி மட்டும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நாங்கள் இருக்கிறதெல்லாம் பார்சல் பண்ணிவிட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டு இருந்தோம். யோஜத்துக்கு வர்றதுக்கே மனசில்லை, ஏன்னா அங்கே பட்டாசு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கடகண்ணி மட்டும் பக்கத்தில் இருக்காது, மற்றபடியெல்லாம் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வர்றதுக்கே மனசு இல்லை, போகலாம் நாளைக்கு போகலாம் இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டே இருந்தான். அப்புறம் நான் இன்னொரு கமெண்ட்டு கூட, யோஜித் ஸ்கூலுக்கு போகிறது இல்லையா, அம்மா வீட்டில் இருக்கீங்களா கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை, வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறோம். 2 days 3 days தான் இருப்போம். அதுவும் சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு தான் போகிறோம்.
போயிட்டு மறுபடியும் கோயம்புத்தூர் வந்துடுவோம். அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. ஸோ யோஜித் ஸ்கூலெல்லாம் கட்டடிக்கல, நல்லா படிக்கிறான், நல்லா போயிட்டுருக்கு. ஸோ நல்லா படிக்கிறான் அப்படின்னாலுமே மார்க்கு எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்காக வீடியோ எடுத்தீங்களா அப்படின்னு. அப்படின்லாம் கிடையாது, நல்லா படிக்கிறான், அவ்வளோதான். அங்கேருந்து கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். உங்களுக்கு கிளைமேட் பார்த்தாலே தெரியும், மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒரு கட்டப்பை. நீங்கள் நினைப்பீங்க பாட்டி வீட்டிலேருந்து நிறையா கொண்டு வரோன்னு, எல்லாமே அழுக்கு துணி, போட்ட துணி, ஈர துணி, இதுதான் கொண்டு வந்தோம். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பைய எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவில் எதோ தப்பாக பேசியிருந்தா கூட சாரி, சில கமெண்ட்ஸ் பாதிச்சதுனால மட்டும்தான் பேசியிருந்தேன். வீடியோ எப்படி இருக்குது, கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.